இரு.
சுற்றி வெட்டி விடணும் காசை நான் தூக்கிக்கலாம்.
ஏய் இருடா.
அப்படி தானே அன்னைக்கு தூக்கணுங்க.
ஆமாமே போதும் இரு.
கிழங்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, கால் பண்ணி கேளுங்க.
முறையா ஏன்டா அப்படி நம்பர் கம்பர்லாம் ஃபோன் பண்ணி தாலி இருக்குது. நோன்றா சுத்தி நோன்றா.
அந்த மஞ்சள் குத்து, அதை அந்த மஞ்சள் குத்து வெட்டு.
ஆஹா, நீ சும்மா சுற்றி நோண்டி விட்டு நான் பாடுறான் இழுத்துக்கலாம். சாட்சி இழுத்தா ஒரு பக்கம் இழுத்தா வந்துடுது.
மஞ்சள் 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 மூடாத, கிழங்கு வெட்டுற இதில்
கேசனா இது மாதிரி நீ ஒரு சுற்றி மட்டும் இழுத்து விடணா, இழுத்து விடணா எப்படி வருதுன்னு பாருண்ணா.
சரி இருடா. கிழங்கு அங்கே போய்க்குது.
கிழங்கு உடையாது, நீ அப்படி வெட்ட வெட்ட தான் உடையும். நீ சுற்றி இழுத்து விடு.
நீ மேலே இந்த ஃபஸ்ட்டு சுரண்டி பார்த்து வெட்டு.
அதே தான் சும்மா நானும் பாரு மேலே தான் சுரண்டுறேன்.
அது சும்மா
அவங்க சுரண்டுற கிழங்கு வெட்டுறதுல
அதே மாமா எங்கள் அப்பாட்ட கொடுத்து வந்து இழுக்கும் போது
நான் இழுக்கிறேன். ஏன் இழுக்க மாட்டேன்?
நீ இழுக்குவியா? சரி, அவரே எழுப்புறேன்.
இழுக்க மாட்டேனா?
இந்த கிழங்கு தான் வெட்டினியாடா அன்னைக்கு.
அது
இது பழைய வெட்டு தெரியலையா?
ஆ
அவரு
அதெல்லாம் வெட்டிட்டு
அந்த பக்கம் ஒரு கிழங்கு வெட்டிக்கிட்டு இந்த பக்கம் ஒரு கிழங்கு வெட்டிக்கிட்டு. ம், இழுக்கலாமா?
சரியா?
இருடா அப்படி என்ன என்ன யானையா இல்லை
மக்களே பாருங்க, குச்சி கிழங்கு பிடுங்குறோம்.
கிழங்கு
இது கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். இந்த கிழங்கு பிடுங்கணும்னா அவசரப்படக்கூடாது.
ம்
மேலே இருக்கிற மண்ணை வந்து சுரண்டி விடணும்.
ம், பொறுமையாக தான் இது பண்ணணும்.
அப்போ தான் வந்து கிழங்கு தெரிஞ்ச பின்னாடி, இல்லைன்னா உடஞ்சி போயிடும்.
ம்,
அதை மட்டும் அதை கண்டுபிடிக்கிறது வந்து கஷ்டமாக இருக்கும்.
பொறுமையாக தான்.
அதனால வந்து மேலே வந்து சுரண்டி விட்டணும் ஃபஸ்ட்டு.
ம், மேலாக்கே தான் இருக்கும் கிழங்கு.
இந்த சுத்தப்பா மஞ்சள்
பாருங்க, மேலாக்கே இருக்கு பாருங்க. மாமா மாமா இங்கே க்ளோஸ்அப் போ. ஆ பாரு.
இந்தா இந்தாடா வாஸ்துவா லைட்டாக ஆட்டி பார்க்கலாம்.
ஆ பாருங்க, குச்சி கிழங்கு. ம், இப்போ பாருங்க பிடுங்குறோம். ஆனால் அங்கே பாரு கேசனா, இங்கே பாரு, ஒரே சைடு புளி வரணும், டேப்பராக வரணும்.
காலை வந்து தூரமாக வை.
அப்படி எல்லாம் பிடிச்சி ஒரே மாதிரி உங்கள் சாட்சி மாதிரி தூக்கணும். இப்படி ஒரு பக்கமாக இல்லைங்க, இப்போ சைடாக இழுங்க, ஆட்டி இழுங்க, நான் சொல்கிறேன்.
இப்படி பிஞ்சு போடுவா, ஆட்டை போட முடியாது. அதை
ஆ, அப்படி சாய்ங்க.
எங்கடா ஏடே புரடியா
ஏ மாமா வாயா மாமா, ஏ மாமா வா.
காலை தூரமாக வைக்கணும்.
இல்லை, ஒரு பக்கமாக எடுத்தா வந்துடணும் அது.
குடி காலை தூரமாக வச்சுவா.
போட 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 போட.
விடு. ஆட்டுறாடி.
இன்னமே மண்ணு எடுக்கணும்பா.
அது அப்படி எடுத்தா தப்புப்பா.
இப்போ அப்படிதான் இந்த இல்லை, இந்த கிழங்கு அப்போ பிடிங்கிட்டு வரும்.
இப்போ அப்படி தூக்கிற மாதிரி இழுக்கணும்பா.
இல்லை இன்னொன்று.
அப்படி எடுத்தா இதெல்லாம் உடஞ்சி போயிடும்.
ஆ சரி பிடி. ஆ வா கசவா.
இந்த பக்கம் எடுத்தா நீங்கள் அந்த அப்படியே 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 ஆ வா கால் சென்டர்ல, கால் சென்டர்ல வீடியோ அப்படி போடு.
குடி
பாரு மக்களை, பாருங்க பாருங்க பாருங்க, தரமா இருக்கு பாருங்க. அப்படியே தூக்குங்க, அப்படியே தூக்கி காமிங்க முன்னாடி.
எங்கடா ஒரு கிழங்கு பெரிய கிழங்கு
அப்படியே ஆட்ட.
பாருங்க மக்களே, எப்படி இருக்கும் பாருங்க.
ஏய், என்ன மேலே விட்றீங்க?
கிழங்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. பாருங்க
பாருங்க, ஒரு கிழங்கு பிடிங்கி முடிச்சாச்சு.
பாருங்க, கிழங்கு ஒரு கிழங்கு உடஞ்சிருச்சு.
ஆனால் பெரிய கிழங்கு ஒன்று உடஞ்சி போச்சு.
இங்கே ஒன்று உடஞ்சிக்குது பாரு.
இல்லை, இந்த பக்கம் இருக்கும். இங்கே ஒரு கிழங்கு பெரிய கிழங்கு உடஞ்சிருக்கு பாருங்க
இல்லை, எந்த இடத்துல உடஞ்சுன்னு தெரியலண்ணா.
ஏய் இது பாரு, ஏதாவது உன் காலில் எடுத்தானா
மக்களே. கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோ வர மாட்டேங்குது. இது இருக்குது நல்லா கசங்க.
பாருங்க, பெரிய கிழங்கு உடஞ்ச கிழங்கு வந்து கண்டுபிடிக்கிறப்ப எந்த சைடு இருக்குன்னு தெரில.
ஆ அப்பா உடைக்க
வாடா அருண், இது ஓடுறா.
இந்த சைடு தான் இருக்கும்.
முடியாதுப்பா, வெட்டணும்பா.
டே ஓடுறா உடையுது.
ஆஹா உடையாது.
இந்த சைடு இல்லை மாமே, இந்த சைடு இருக்குமா?
குடுறா இதை, நீ குடுறா, நான் உடைக்கிறேன்.
நீ அடிக்கிறியா? நான் காசா நான் சென்டர்லேயே உடஞ்சிருக்குதா.
சென்டர்லடா ஒன்று அடியிலேயே உடச்சிக்குது. அது அங்கே பாரு, பெரிய கிழங்கு ஒன்று.
அதான் பெரிய பெரிய கிழங்கு ஒன்று உடஞ்சி போச்சு கீழே. சரியான சைஸ் அது.
ஏ இங்கே இருக்குது. இது உடஞ்சி கிழங்குன்னு நினைக்கிறேன். ஆ இதே தான் சித்தவா, கண்டுபிடிச்சிட்டேன்.
அதெல்லாம் கொண்டாட போடுங்க.
இதே தான் அருணே.
சைஸாக மாட்டேங்குதா மக்களே பாருங்க.
ம்
இன்னும் அப்பயும் இங்கே ஒன்று இதில் உடச்சிக்குது.
இல்லை சித்தவா, அந்த கிழங்கு தான் சித்தவா. அது அந்த பெரிய கிழங்கு இருந்துச்சுல, அது
வளைஞ்சிட்டு போயிட்டு இருக்குது.
இது ராக்கமா.
கொடுங்கண்ணாப்பா.
ஏ அது ஏகப்பட்ட ஆளும் போக மாட்டேங்குதுடா. இது திருப்பி வளைஞ்சு போகுதுடா. இங்கே பாருடா, வில்லு மாதிரி போகுது அது.
குச்சிலாம் தண்ணியில் கொண்டு போய் போடணும், வீட்டே போக முடியல.
அம்மாடி எட்டி எடுக்கிறதுல போதும் போதும். பாருங்க, இது காணாமல் போன கிழங்கு கண்டுபிடிச்சிட்டேன். பதியல் எடுத்து கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்குது.
இருப்பார் அவரு.
பாருங்க, அன்றைக்கி வந்து சித்தப்பா காட்டில் வந்து கிழங்கு நோண்டுறேன். கொஞ்சம் ஜூமி மணி எடு பக்கமா. இது வந்து கொடி கொடி நல்லா உருட்டு உருட்டா கிழங்கு விடும். நல்லா கொடி வந்து முள்ளு முள்ளாக இருக்கும். இவ்வளோ அளந்தாங்குது.
ம், இப்போ போட்டு
இரு, எந்த சைடு ஒரு ரெண்டு பேர்த்து வெட்டுறேன். நவரு
தூக்கணுமாண்ணா?
இல்லை, இதான் இப்படி ஒரு ரெண்டு கொத்து கொத்தலாம்.
ஓ அப்படி. ஓ அப்பா மக்களை பாருங்க, இதுதான் மஞ்சள்.
வந்துரு வந்து.
இந்த
தூக்கிட்டேனா?
அப்படியே வெட்டி தூக்கலாமா?
ஆ
ம், அப்படியே வெட்டி தூக்கு.
பாருங்க,
ம், போடு.
இவ்வளோ தானே போதே.
அது என்னமோ கீழே போய். ஆ, ம், போடு.
போடுங்க. என்ன வச்சிருக்கிறேன்
ஓ அத்து பாருங்க, கிழங்கு வந்து நல்லா பெருசு பெருசாக இருக்குது.
இந்த கிழங்கு வந்து முடி வளர்கிறதுக்கு உதவுது.
போரடையா. இது வந்து நல்லா கிழங்கு வந்து வேவிச்சு மேலே இருக்கிற தோலை வந்து உரிச்சிட்டு தேனில் தொட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மாவு மாதிரி இருக்கும் கிழங்கு. மேலே இருக்கிற தோலை உரிச்சிட்டா கிழங்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
கிட்டத்தட்ட 2 கிலோ 3 கிலோ வர மாட்டேங்குது.
இதோட இன்னும் பெரும் பெரும் கிழங்கா இருக்கும். இந்த டைம் வந்து கிழங்கு வந்து ஊறல சரியாக. ஒரு கொத்துக்கு இவ்வளோ கிழங்கு தான் இருந்திருக்கு. போதுமா விடு. பாருங்க, ரெண்டாவது குச்சி மேலே இருக்கிற மண்ணை வந்து பறிச்சு விட்றாரு.
ஆமாங்க
பாருங்க எப்படி கிழங்கு ஓடி இருக்கு பாருங்க.
ஆமாங்க, சூப்பருங்க.
ரெண்டாவது குச்சி கிழங்குது.
ஆனால் என் பேர் மக்களே பாருங்க.
ஒரு ஆட்டை.
பாருங்க, இது வந்து ரெண்டாவது கிழங்கு.
ம், தூக்கு. இப்போ நெத்த மெதுவா மெது மெது.
அவ்வளோதான் பாருங்க.
அம்மாடி கை பிடிக்கிறேன், கை பிடி.
பாருங்க பாருங்க மக்களே பாருங்க
என்ன மலத்தி விட்டீங்க.
தூக்கி ஆட்டு. சரி,
பாருங்க அப்படி பாருங்க மக்களே, கிழங்கு எப்படி இருக்கும் பாருங்க.
இல்லை, அப்பயும் ஒரு கிழங்கு உடச்சிக்கிச்சு
இது ஒரு கிழங்கு. இதுக்கு நேரம் தான் இஸ்துபா.
இந்தா இந்தா அது பாரு.
அது இல்லடா, அது சின்ன கிழங்கு.
நல்லா எந்த இடத்துல உடச்சிது?
இது இது இஸ்துபா, இது உடஞ்சது.
ம்.
இப்படி அருண், என்ன மூஞ்சி பற்றி பிடிங்கடாப்பா சாமி. கொஞ்சம் கீழே விட்டா தான் நானும் வெட்ட முடியும்.
ம் வெட்டு.
சரி, போய் நம்ம வாங்கி போயிட்டுங்களா?
பாருங்க, இது வந்து ரெண்டாவது குச்சி வெட்டுறாரு. ஆ போயா வரங்க, அவ்வளோ போயா. அவங்க கூட டக்கு டக்குன்னு உடை பார்க்கலாம்.
அது மலன்னு உடச்சா தான் அது அவங்க பாட்டு நேரம் சரி இருக்கும்.
ஆ.
திருப்பு.
எங்கே இந்த பிள்ளைங்க சொல்லிட்டு தான் வந்தேன்.